அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
கொண்டு போகிறோம்.
ம்
அதே போல் பெண்கள் கூட அது இருக்குதா?
பெண்கள் எப்படி பிறந்தாங்க?
பெண்கள் வந்து கருமுட்டை,
சும்மா மண்ணை பொச்சு வச்சாங்க. எல்லாருக்கும் ரெண்டு பேருக்குமே விந்து உனக்கு, அவங்களுக்கு அதே விந்துக்கு பேர் சுரோனிதன் பேர். ரெண்டு பேருக்கும் இருக்கிறதால தான் ஒரு குழந்தைய வரும். ஒருத்தர் விந்து வச்சுக்கலாம் குழந்தை வந்துடாது. நியூட்ரல் ம பேஸ் மட்டும் தான் ரை லைட் எரியாது. நியூட்ரலும் ஒன்றும், நியூட்ரல் பொம்பளை, பேஸ் ஆம்பளை. அதனால தான் ஆம்பளை வம்சத்தில் கொல்லி போடணும். அதனால் ரெண்டு பேருக்கிட்டும் சக்தி இருக்குது. நம்மக்கிட்ட தான் சக்தி, நான் தான் எல்லாம் எல்லாம் நினைக்கக்கூடாது. பெண் இல்லைன்னா ஆணுன்றவனே ஒருத்தன் இருக்க மாட்டான், ஆண் இல்லைன்னா பெண்ணுன்றவளும் ஒருத்தருக்கு உபயோகப்பட மாட்டான். அதனால் உலகத்தில் ஆணும் பெண்ணும் சக்தியும் சிவம்னு அதுக்கு தான் வச்சுக்குது. அதனால் ரெண்டு பொருளும் சமமான பொருள் தான். ஆணை அடிமைப்படுத்தி பெண்ணு வாழறதோ, பெண்ணை அடிமைப்படுத்தி ஆண் வாழறதோ ரெண்டுமே சரியான வாழ்வே கிடையாது. அது அடிமை வாழ்வு. அந்த மாதிரி வாழ்வு வாழக்கூடாது. உங்ககிட்ட இருக்கிற சக்தி பெண்ணுக்கிட்ட உங்குது, பெண்ணுக்கிட்ட இருக்கிற சக்தி. ஆனால் உன்னை விட பெண்ணுக்கிட்ட சாமர்த்தியம் ஜாஸ்தி. நீ ரெண்டு குழந்தை பெற்றுட்டு உன் பொண்டாட்டி செத்து போச்சுன்னா அந்த ரெண்டு குழந்தைய உருப்படியாக காப்பாற்றவே முடியாது உன்னால். ஆனால் நீ செத்து போட்டின்னா உன் பொண்டாட்டி அழகாக காப்பாற்றிடுவோம் அதை. அப்போ உன்னை விட சாமர்த்தியசாலி பெண்ணு. அதனால் யாருக்கிட்டும் எல்லாருக்கும் ஒரு சமமான எண்ணம் தான்.
அதான் அவங்களுக்கு கருமுட்டை தானே வரும்.
எல்லாம் இருக்குதுப்பா. உடல் உனக்கு எங்க நீ வச்சுக்கிற உடல் ஏது உனக்கு?
அதான்
பெண் கொடுத்த உடல் தான். ஆண் கொடுத்தது உயிர் தானே. அப்போ உடல் யார் கொடுத்தது? உடல் இல்லை, அந்த பெண் உடல் கொடுக்கலன்னா உன் உயிர் அதில் தங்குமா? அதனால ரெண்டும் அவசியம், ரெண்டு பேரும் அவசியம்.
சரி சாமி, இப்போ விந்து நம்ம ஏத்துறோன்னு சொல்றீங்க, அது மேலே ஏறி போயிட்டு அது என்ன பண்ணுது?
ஆ அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம்ல நீ தெரிஞ்சுக்க முடியாது. உபதேசம்லாம் வாங்கி உச்சத்துக்கு வா, அப்போ கேளு அந்த கேள்வியை. சும்மா ஒன்றாம் கிளாஸ்ல எம்ஏ புக்குக்கு போடாத. அப்படி போனீங்கன்னா ஒன்றுமே புரிஞ்சுக்க மாட்டீங்க. ஒரு ஒன்றா படி, ஒரே நேரத்தில் படிச்சீங்கன்னா மூளைக்கே எட்டாது அது. சொல்லுங்க. இந்த பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, சும்மா வந்த மாட்டை நிலாவில் கட்டி ஓட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. இவனுடைய மாடாக இருந்ததுன்னா ரெண்டு ஓட்டு ஓட்டிட்டு கட்டி தீனி போட்டு தண்ணி வச்சு கட்டிடுவான். ஓசியில் பக்கத்து வீட்டுக்கார மாட்டை கொஞ்சம் வேலைக்கு எடுத்து போகிறேன்னு எடுத்து போகிறேன்னா இஷ்டத்துக்கு ஓட்டுவானோ ராத்திரிக்கெல்லாம். அந்த மாதிரி நீ ஓட்டாத என்ன? எதை தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்க, எப்போ தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்கங்க. எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் தெரிஞ்சால் எதுவுமே தெரியாத போடுவீங்க.
சொல்லுங்க.
ஐயா, ஃபஸ்ட்டு பாடம் வாங்கியிருக்கேன் நான். அதை பாடம் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் என்ன ஆகுதுன்னா, எண்ணங்கள் வந்து அப்படியே மோதிட்டே இருக்கு, வேறு வேறு எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்குது. அது சரியாக கவனத்தை செலுத்த முடியல அந்த பாடத்தில். அதுக்கு என்ன வழி?
இருபத்தி நாலு மணி நேரம் நீ அதையே நினைக்கணும், மற்ற எண்ணங்களை வர வச்சுக்கூடாது. ஏற்கனவே ஆயிரம் எண்ணம் உனக்குள்ளே இருக்குது. இப்போ அதெல்லாம் வெளியே போகணும்னு சொன்னால் உன்னுடைய மனசை முதல்ல சுத்தப்படுத்தணும். இது சுத்தப்படுத்துறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகிடும். ஏன்னா ஒரே நாளில் ஒரு ஒரு எத்தனையோ கோடி வருஷமாக பிறந்து வளர்ந்து எண்ணங்களை உருவாக்கி வச்சுன்னுக்குற. அது ஒரு நாளில் ஒரு பாடம் வாங்கணும்னு ஒரு கூட்டத்து ஏங்க என்கிட்ட எண்ணெல்லாம் போடலன்னா போகாது. அதுக்கு காலங்கள் தேவைப்படுது. அவ்வளவும் அழிக்கணும். அது அழிஞ்சாலும் இந்த எண்ணங்கள் வராது. இது ரமண மகரிஷி கிட்ட ஒருத்தர் உபதேசம் வாங்குறார். அவர் என்ன சொல்கிறாரு, அந்த உபதேசம் வாங்கினவர் சொல்கிறாரு, நான் எல்லா நண்பர்களும் வேணான்னுட்டு ஒதுக்கிட்டு உட்காந்துட்டேன். ஆனால் அப்போ கூட அந்த பழைய நண்பர்கள் வந்து ஜன்னலை திறந்து எட்டி எட்டி வா வான்னு கூப்பிடுறாங்க. அப்போ நான் ஜன்னலெல்லாம் அடைச்சிட்டேன்னா அவன் கூப்பிடுறது எனக்கு தெரியாது. அந்த மாதிரி கண்ணு மூக்கு வாயெல்லாம் அடைச்சிடுங்க, எண்ணங்கள் வராது. அதை அடக்கிறதுக்கு பழகணும். சும்மா நினச்சி அடைச்சிட முடியாது. அப்படி அணைக்கும் போது அந்த எண்ணங்கள்லாம் நின்றுடும். சொல்லுங்க.
ஐயா, இப்போ ஐயப்பன் இருக்காரு, நான் பார்க்குறேன், பார்க்கப்படும் பொருள், பார்க்கப்படும் கருவி கண்ணு. ஆனால் அதை பார்க்கறது யாரு? இப்போ அந்த பொருளை பார்க்குறேன், அது ஒரு பொருள், கண்ணால் பார்க்க கண்ணு ஒரு கருவின்னு தெரியுது. ஆனால் உள்ளேருந்து அதை பார்க்க வைக்கிறது யாரு?
ஆன்மா. ஆன்மான்ற ஒரு கருவி இல்லைன்னா உன் கண்ணும் உதவாது, அந்த சிலையும் உதவாது. சொல்லுங்க. நீ பேசுகிற இப்போ கேட்டியே, எது கேட்டுது? உன் வாய் கேட்டுதா, உன் ஆன்மா கேட்டுதா?
வாய் கருவி, ஆன்மா கருவி.
வாய் கருவி கேட்டுங்க. செத்து போனவனுக்கு பேசுமா வாயே? அப்போ எது பேசுது?
ஆன்மா.
உள்ளே இருந்து பேசுது. அது உள்ளே இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் இருப்பீங்க. அது வெளியே போனால் நீங்கள் இருக்க மாட்டீங்க. அதனால் உள்ளே இருக்கிற பொருள் தான் பார்க்குது, உள்ளே இருக்கிற பொருள் தான் கேட்குது, உள்ளே இருக்கிற பொருள் தான் மோறுது, உள்ளே இருக்கிற பொருள் தான் பேசுது.
இந்த உடம்புல கல்லீரல் நிறைய இருக்கு. இந்த ஃபேக்டரியை இயக்குவது யார்?
ஆன்மா முப்பொருளாக இருந்து இயங்குது. மூச்சு, ஜீவன், ஆன்மா, மூணு பொருளாக இருந்து இயங்குது. ஒரு பொருளாக இயக்க முடியாது, அதை
அந்த ஆன்மாவை பார்க்க முடியுமா?
பார்க்க முடியாது அவ்வளோ சீக்கிரம். வயசு இல்லை உங்களுக்கு. பத்து வயசில் வந்திருந்தால் பார்த்துடலாம். என்ன வயசு உங்களுக்கு?
எழுபது.
ஆ, இனிமேல் எங்கே பார்க்கறது? ஏதோ முடிஞ்ச வரைக்கும் அடுத்த வாட்டியாவது பார்க்கறதுக்கு பயிற்சி பண்ணணும். அப்போ அடுத்த வாட்டி பார்க்கலாம். இல்லை இப்போ பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு, நம்மளுக்கு வேணான்னா இதோட காலத்துக்கும் பார்க்க முடியாது, எந்த காலத்துலையும் பார்க்க முடியாது போடுங்க. அதனால் ஜாக்கிரதையாக செய்யுங்க. சொல்லுங்க.
சொல்லப்பா, சொல்லு சிவா. சொன்னாதானப்பா தெரியும் எனக்கு.
நீங்க இப்ப சொன்னீங்க, அடியேன் அம்மா அப்பாவை முப்பத்தஞ்சு வருஷம் கண்ணில் வச்சு காப்பாத்தினேன். ஆனா என் புள்ள மூணாவது மாசமே ஓடிட்டான். அப்ப நான் செய்த முப்பத்தஞ்சு வருஷம் வேஸ்ட்.
யார் சொன்னது வேஸ்ட்டுன்ட்டு? யார் சொன்னது வேஸ்ட்டு? நீ யார்? நீ எங்கேருந்து வந்த?
நான் பல்லாவரத்துலேருந்து வந்தேன்,
எங்கேருந்து வந்தேன்னு அப்போ அவங்களுக்கு செய்ததில்லை.
அம்மா வீட்டுலேருந்து வந்தேன்.
அப்போ பிரதிபலனை பார்த்து செய்த முப்பத்தஞ்சு வருஷமா அவங்களுக்கு.
என் கடமை செய்த
சரி, நீ அதை எதிர்பார்க்கவே கூடாது.
என் கடமை
உன்னை எதிர்பார்த்தா உன்னை குழந்தையில சோறு ஊட்டினாங்க.
இல்ல,
எது அப்போ எதை வச்சு சோறு ஊட்டினாங்க உனக்கு? உனக்கு ஏன் சோறு போட்டு வளர்க்கணும்? உனக்கு ஏன் பால் கொடுத்து வளர்க்கணும்? உனக்கு ஏன் கொசு கிடைக்குமா எறும்பு கிடைக்குமான்னு உன்னை ஏன் வளர்த்தாங்க அவங்க?
அவங்க கடமை.
கடமை, உன் கடமை சோறு போட வந்து எதிர்பார்க்கக்கூடாது. அவன் தான் புள்ள.
அவன் ஏன் என் பிள்ளை எனக்கு செய்யலையா?
ஆ நீ சரியா வளர்த்து இருக்க மாட்ட, அதனால புள்ள செய்யலை.
என் பிள்ளை என்னை காப்பாத்தலையா?
இந்த சில வீட்டுங்கள்லாம் தாய் தகப்பனை வச்சு சோறு போடுவாங்க பிள்ளைங்களை வச்சுக்கணும். அப்போ ஏன் போட்டான் போடணும்னு என்ன கட்டாயம்னா, இவனுக்கு தேவைப்படுறதுக்கு இவன் தாய் தகப்பனுக்கு செய்து காட்டினா அந்த புள்ள பழகுது. அதை, ஓ நம்ம ஆயாவுக்கு சாப்பாடு போடுறாங்க, நம்ம தாத்தாவுக்கு சாப்பாடு கொடுக்குறாரு, நம்ம ஆயாவுக்கு பணம் கொடுக்குறாரு, நம்ம தாத்தாவுக்கு பணம் கொடுக்குறாரு. ஆனால் அவங்க காலம் முடிஞ்ச உடனே உன் பேரன் பேத்தி உன் பிள்ளைங்க நம்ம அப்பாவுக்கு நம்ம பண்ணணும், நம்ம அப்பா நம்ம அம்மாவுக்கு பண்ணாருன்னு அந்த பழக்கத்தை உண்டாக்கினோம். குழந்தைங்க கிட்ட பிறக்கும் போது இந்த வெறுப்பு உண்டாக்குனா அது தாய் தகப்பனை விட்டு போயிடும். ரெண்டாவது, காசே பணம் புள்ள சம்பாரிச்சு கொடுக்குறான் சம்பாரிச்சு கொடுக்குறான் நான் ஏன் பண்ற தாய் தகப்பன் கதியெல்லாம் நடுரோடு தான். பிள்ளைய புள்ளையா தான் நினைக்கணும், பணமா நினைக்கக்கூடாது. அவன் பணத்துக்காக புள்ள இல்லை, உறவுக்காக புள்ள, உரிமைக்காக புள்ள. அதை மட்டும் நினைக்கணும். அவன் பணம் வருமா பணம் வருமானு புள்ளைய பார்த்தா அவன் தகப்பனும் கிடையாது, அவன் பிள்ளையும் கிடையாது. அதனால பழக்க வழக்கம் நம்ம செய்யறது தான் மாறா செய்தது மக்களுக்குன்னுவான். நம்ம என்ன கற்றுக் கொடுக்குறோமோ அதுதான் அது வறுமுறையாக வரும். அதை சம்பாதிக்கிறது மட்டும் குறிக்கோளை காப்பாற்றினா பாசம் அழிஞ்சு போயிடும்.
குரு பார்க்க கோடி நன்மை, அதோட மறைப்பு கொஞ்சம்.
குரு பார்த்தா தானே, குருவே பார்க்க விட்றதுல குருடாய்க்கில் வச்சுக்கிறோம் குருவை. நான் என்ன சொல்லிக்கிறேன், அன்பே சிவம் மனமே குருன்னுக்கிறேன். உன் மனம் உன்னை பார்க்கணும், உன் மனம் உலகத்தை பார்க்குது. உன்னை பார்த்ததுன்னா அது கோடி புண்ணியம். ஆனால் உலகத்தை பார்த்தா உனக்கு பாவம் தான். அதனால் ஒவ்வொருத்த மனமும் அவனை பார்க்கணும். குருன்றது மனம். நான் குரு இல்லை, நான் ஏதோ சும்மா இங்கே ஒரு ஒரு வேஷம் கட்டிக்கின்னு உங்ககிட்டலாம் பேசின்னு இருக்கிறேன் குருன்ற தோற்றத்தில். ஆனால் உண்மையான குரு நான் இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் நீங்கள். நான் ஒரு வழிபோக்க மாதிரி ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நாலு விஷயம் நான் சொல்கிறேன். இதை ஏற்றுக்கிறவங்க ஏற்றுப்பாங்க, ஏற்றுக்காதவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. எல்லாருமே ஏற்றுக்கிறாங்கன்னு நான் நம்புறதும் கிடையாது, யாருமே ஏற்றுக்க மாட்டாங்கன்னு மறுக்கிறதும் கிடையாது. ஆனால் ஒரு மனுஷனுக்கு பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் அவன் மனம்தான் குரு. அது சொல்கிறபடி தான் அவன் நடப்பான். ஒரு மனைவி கிட்ட அன்பாக இருக்கணும்னு அவன் மனம் மனம் சொல்லிச்சுன்னா அவன் அவன் என்ன திட்டினாலும் என்ன பண்ணாலும் அன்பாக இருப்பான்.
அவன் மனம் இவகிட்ட ஏன் நம்ம அன்பா இருக்கணும்னு வெறுத்துதுன்னா கண்டதுக்கெல்லாம் சண்டை போட்டுக்கினே இருப்பான். அப்போ வாழ்க்கையினுடைய அமைப்புக்கு அவசியமானது மனம். அந்த மனம் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் அவனை வழி நடத்துது. அது எப்படி வழி நடத்துதோ அவன் வாழ்க்கை அப்படி தான் இருக்கும். இல்லை நடுவில் யாரும் குரு கிடையாது, நான் குரு கிடையாது, நான் பெரிய ஞானி கிடையாது, நான் எதுவும் சொல்லி எல்லாரும் கேட்டுருவாங்கன்னு நான் நம்புறதும் கிடையாது. யாரும் கேட்கவும் மாட்டான்.